நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில ரொம்ப உணர்வுபூர்வமாக பயணிக்கிறேன். அதற்கு முதல் காரணம், எந்த சாதிய வேறுபாடும் பார்க்காம படிச்சிருக்கங்கிற ஒரே காரணத்துக்காக அரூர்ல ஒரு குக் கிராமத்துல இருந்து மேடை எனக்கு வந்து சட்டமன்ற வேட்பாளராக வாய்ப்பு கொடுத்து, இப்போ நாடாளுமன்ற வேட்பாளராக வாய்ப்பு கொடுத்து என்னை மேடை ஏற்றி பேச வைத்து அழகு பார்த்த டாக்டர் ஐயா என்ற ஒற்றை சொல்லுக்காக நான் ரொம்ப உணர்வுபூர்வமாக பயணிக்கிறேன். அதே உணர்வு நரேந்திர மோடி அவர்கள் சேலம் மாநாட்டில் அவர் எவ்வளோ உன்னதமான தலைவர்ங்கிறது உலகத்துக்கே காட்டினாரு. எப்படின்னா, மேலே ஏறி வரும்போது இங்க தமிழ்நாட்டில் வெறும் வீண் புழுகு மூட்டைகளால மறைச்சு ஒரு உன்னதமான தலைவரை மறைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா மோடி ஐயா அவர்கள் மேடை ஏறின உடனே டாக்டர் ஐயா அவர்கள் அப்படியே கட்டி தழுவி அந்த ஆறாவது வந்து அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கவங்களுக்கும் இந்த சிறுபான்மையினருக்கும் பட்டியல் சமூகம் என்ன மாதிரி பட்டியல் சமூகம் சார்ந்தவங்களுக்கும் மனசு குளிர்ந்து போச்சுன்னா, இப்படி ஒரு தலைவரை ஒரு உன்னதமான ஒரு நேர்மையான பாரத பிரதமர் வந்து அங்கீகரிச்சு அரவணைச்சு அப்படின்னு சொன்னது. அதே மாதிரி அவர் ஒரு முக்கியமான வார்த்தையும் சொன்னாரு. டாக்டர் ஐயா அவர்களுடைய ஆளுமையும் dr anbumani அண்ணா அவர்களுடைய திறமையும் இந்த கூட்டணிக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்குன்னு சொன்னாரு. அதனால இதையெல்லாம் மனசுல வச்சு மத்தியில பாரதிய ஜனதா ஆட்சி அமையுது, ஏற்கனவே ஆட்சியில இருக்காங்க. அப்படி ஆட்சியில இருக்கவங்களோட கூட்டணி இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளருக்கு மாம்பழ சின்னத்துல நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா எந்த நிதி, எந்த நாடாளுமன்ற நிதியா இருந்தாலும் தடுக்க மாட்டாங்க. நிறைய நிதி கொடுப்பாங்க, மக்கள் சேவை நிறைய செய்ய முடியும். டாக்டர் ஐயா எனக்கு அடிக்கடி சொல்லி கொடுத்த மாதிரி, நான் உங்களுடைய வேலைக்காரன், நான் உங்களுடைய சேவகன், உங்களுக்காக உழைக்கிறதுக்காக தான் இந்த வாய்ப்பை எனக்கு இவ்வளோ பெரிய கட்சி எனக்கு கொடுத்துருக்கு. நானும் ஒரு எளிய விவசாய குடும்பத்திலிருந்து வரனால உங்களுடைய கஷ்டங்களை தெரிஞ்சு என்னுடைய தாயாரும் என்னுடைய தந்தையாரும் இந்த மாதிரி கஷ்டத்துல ஒரு விவசாய குடும்பத்து வரனால எனக்கு கஷ்டம் தெரியும். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, மாம்பழத்துல ஓட்டு போடுங்க. நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்சு டாக்டர் ஐயாவோட தியாகத்தையும் உழைப்பையும் அன்புமணி அவரோட திறமையும் விழுப்புரம் மக்களோட குரலா இருந்து நானும் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கணும், நம்முடைய குரல் ஒலிக்கணும், உங்க எல்லாரும் சார்பாகவும் நான் போய் பேசணுங்கிறத நீங்க உறுதி செய்யற மாதிரி மாம்பழம் சின்னத்துல வாக்களிச்சு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு கேட்டு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.